தேடுறான் ஒரு ஃபோட்டோகிராஃபர். சார் உங்களை கூப்பிட்டு வர சொன்னாங்க. எனக்கு பயம். எங்கள் அம்மாவுக்கு கேட்குறேன், பாத்துரா மெட்ராஸுக்கு புதுசாக டிஎஃப்டி படிக்க போயிருக்கிறேன், எவனாவது கடத்திட்டு போயிட போகிறாங்க. இல்லைம்மா ஒரு டேரக்டர் என்ன பார்க்கணுங்கிறார். அப்புறம் காரில் வேறு வந்து என்னை கூட்டிகிட்டு போனாங்க. பயந்துகிட்டே போனேன். அப்புறம் போனால் ஆஃபீஸில் உள்ளே கூட்டு போய் அப்போ தான் காட்டுறாங்க, ஆர்கே செல்வமணி சார் புலன் விசாரணை, கேப்டன் பிரபாகரன்லாம் முடித்து பெரிய கூட்டம். அதுவும் குறிப்பாக உங்களுக்கு தெரியும், ஒரு பற்ற வெடியை வெற்றி அடைஞ்சிருச்சுன்னா, ஒரு படம் வெற்றி அடைஞ்சிருச்சுன்னா எத்தனை கூட்டம் நிற்குன்னு தெரியும்ல. வெறும் செருப்பாக நிற்கிது, கல்யாண வீடு மாதிரி. நான் அப்படியே வெளியே நின்றுட்டு இருக்கேன் ஓரமாக. சரி பரவாயில்ல, எதுக்கோ கூப்பிட்றாங்க. என்னை உள்ளே கூப்பிட்டு அவர் கேட்டார், சரிப்பா வாங்க, உங்கள் பேர் என்ன? செந்தில்குமாருங்க சார். எந்த ஊர்? கோயம்புத்தூருங்க சார். சரி, நடிப்பீங்களா? நடிக்க மாட்டேன் சார். நடிக்க மாட்டியா? என்னையா நீ நடிக்க மாட்டியா? இல்லை நீ நடிக்கிற என் படத்தில், அதுதான் உன்னை கூப்பிட்டு கேட்குறேன் அப்படின்னா. அப்படிங்களா சார், என்னவா நடிக்கணும்? நீ என்னவா நடிக்கலான்னு நினைக்கிற? இல்லை இந்த படத்தில் நான் குண்டா இருப்பேன், கொஞ்சம் பெரிய உடம்பா இருக்கிறதுனால நான் சொன்னேன், இந்த அடியாட்கள் மாதிரி கட்ட கிட்ட கொடுத்தீங்கன்னா நான் பின்னாடி ஓரமாக நின்றுக்குவேன் சார், எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் வில்லனா அப்படின்னு. யோ, இந்த படத்துக்கே நீ தான் என் ஹீரோவாக நினைக்கிறேன். ஹீரோவான்னு எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. சார் என்னடா நீ சிரிக்கிற அப்படின்னாரு. இல்லை சார், நீங்கள் ஒருவேளை சார் ஹீரோங்களா? நீ தான்ப்பா ஹீரோ. ஒரு கதை, உன் ஃபோட்டோ பார்த்தோன்னே நீ சரியாக இருப்பேன்னு நான் தீர்மானிச்சிட்டேன். அப்போ எனக்கு ஒரு பெரிய ஐயோ, எனக்கு நம்பவே முடியல. இப்போ நான் ஓகே சொல்கிறதுக்கு முன்னாடி அவங்களே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. உடனே அதில் ரெண்டு பேர் இருப்பாங்க இல்லையா, எப்பயுமே ஒரு சினிமா ஆஃபீஸில் என்ன பேர் சொல்ல வேண்டாம், பாதி பேர் மேலே போயிட்டாங்க, பாதி பேர் சினிமா விட்டு வெளியே போயிட்டாங்க. அதில் ஒரு நாலு பேர் சிகரெட்டு குடிச்சிட்டே பார்க்குறாங்க என்ன. இல்லை செல்வா, இந்த கேரக்டருக்கு ஒத்து வராதுன்றான். ஐயோ, இவர் ஓகேனால இவன் விட மாட்டான் போல் இருக்கு, எதுக்கு ஒரு மேக்கப் டெஸ்ட் வச்சுட்டேன் என்ன அப்படி ஒரு ரெண்டு பேர். அப்புறம் மத்தியானம் கேமராலாம் கொண்டு வந்துட்டாங்க. நான் அங்கேயே நிற்கிறேன். மேக்கப் டெஸ்ட் ச எடுக்கிறாங்க. நாங்கள் நின்றுட்டுருக்கேன். மேக்கப்லாம் போட்டுட்டு எல்லாம் உள்ளே போய் ஆர்வமாக நிற்கிறம்போது அந்த சிகரெட்டு குடித்த அந்த நாலு பேர் அப்படியே திருப்பி அந்த ரவுண்டு கட்டி பார்க்குறாங்க. இந்த கேரக்டருக்கு பார்த்திபன் சார் தான் சரியாக இருப்பார், நான் ஏற்கனவே சொன்னேன், ஏன் ரிஸ்க் எடுக்கிறாரு செல்வமணி? இல்லை இல்லை, இன்னொருத்தன் வரான் மேக்கப் போடும்போது. ஆக்சுவலாக சரத்குமார் சார் தான் அடிக்கடி பார்த்துட்டு போகிறாரு சார், அவர் கன்ஃபார்ம் தான். அப்படியா, அவங்கெல்லாம் நடிக்க வேண்டிய வேஷமாக எனக்கு சொல்கிறாரு? சீச்சி, அது இருக்காது. இல்லை சார், அதுக்காது, அதுதான் சார். இப்போ இதெல்லாம் சொல்லி எனக்கு டெஸ்ட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. போய் நிற்கும் போது என்னை சுற்றி அந்த சிகரெட் குடிச்ச அந்த எட்டு வில்லன் ஆல்ரெடி கன்ஃபார்ம். நான் நான் வரவே கூடாதுங்கிறதுல உறுதியாக இருக்காங்க, ஜெயிச்சிடவே கூடாது. அதில் கேமராமேன் நம்ம பன்னீர்செல்வன் ஆமாம், தாடி. ஆட்டோவில் லேட்டாக ஃபாஸ்ட்டாக வந்துட்டார். Ready ready Selva, sorry late ஆயிடுச்சு. அவர் என்ன கூட பார்க்கல, வந்து கேமராலாம் வச்சுட்டு ரெடி, யார் யார் ஆர்டிஸ்ட்டுமா அந்த மார்க் அங்கே கொடுத்துரு அப்படின்ட்டு வர சொல்லு வர சொல்லு அப்படின்னு. அவர் என்ன ஃபேஸே பார்க்கல சார். நான் பாட்டுக்கு வந்து நின்னேன். குனிஞ்சிட்டு பார்த்தாரு. கொஞ்சம் கீழே குனிமா, கீழே குனிஞ்சேன். என்ன பாரு, கேமரா பாரு, பார்த்தாரு. எனக்கு நான் மெதுவாக கருக்குன்னுச்சு. இப்படியே பார்த்தாரு. இந்த சிகரெட் கட் பண்ண கவுண்டர் க்ளோஸ் அந்த எட்டு பேரும். சைலண்டாக இருந்தேன். பன்னீர் இல்லை, ரெண்டு நிமிஷம் யோசிச்சு, செல்வா நல்லா இருக்கேனடா, இவனுக்கு எதுக்குடா டெஸ்ட்டு அப்படின்ட்டாரு. ஆமாம், எனக்கு அப்படியே ஆடிட்டேன் நான். நல்லா இருக்கேண்ணா சார், எதுக்கு டெஸ்ட் இவனுக்கு, நல்லா இருக்கான், வேற வேற ஆர்டிஸ்ட் நான் வர சொல்லிட்டார். எனக்கு அப்படி கன்ஃபார்ம் ஆச்சு. இன்னைக்கும் அவர் என்னுடைய சிறந்த நண்பராக இருக்கிறாரு பன்னீர்செல்வம் சார். ஏன்னா என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு, சாருக்கெல்லாம் தெரியும். நல்ல கிரியேட்டர், படைப்பாளி, நல்ல ஒரு அற்புதமான மனிதர். சினிமாவை அப்படி ஒரு ஒரு நொடி பொழுதும் இதயத்தில் ஒரு வாய்ப்பு கிடைச்சிடாதா, உள்ளே போயிட மாட்டோமா அப்படி ஏங்கி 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 என்னுடைய முதல் படம் ஷூட்டிங்க்கு ஏவிஎம்ல ஃபர்ஸ்ட் ஷாட்டு சாருக்கு தெரியும். சாரு வந்திருக்காங்க. இண்டஸ்ட்ரியில் வராத ஆளே கிடையாது. செல்வமணி சாருடைய கிராண்ட் பூஜை ஏவிஎம் கார்டனில் நடக்குது. அப்போ வந்து எனக்கு ஃபஸ்ட்டு சீன் எடுக்கும்போது எங்கள் அப்பா, நான் சொல்லலை வீட்டில், அப்படியே தூக்கிடுவாங்கல்ல, என்ன சீன் எனக்கு தெரியாது, தூக்கிடுவாங்கல்ல. எங்கள் அப்பா பார்த்தா அந்த கூட்டத்தில் ஓரமாக எட்டி பார்த்துட்டு இருக்காரு. எனக்கு அப்படியே அழுக வந்துருச்சு. அந்த சினிமாவினுடைய காதல் இருக்குல்ல, அந்த உள்ளுக்குள்ளே வரும்போது அந்த ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நாளும் நம்ம கடந்து போகிறப்ப சத்தியமாக சினிமாவுக்கு போனால் பொண்ணும் கிடைக்காது, வீடும் கிடைக்காது, சினிமாவில் ஒரு வேலையே கிடையாது, எவனும் மதிக்க மாட்டான் ஊர் பக்கம், பொண்ணும் கிடைக்காது. கரெக்ட். ரொம்ப கஷ்டம் ஒரு சினிமாவில் இருந்துட்டு நம்ம ஒரு விஷயம் செய்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இதையெல்லாம் நம்ம ஒரு வியாபாரமாக சினிமாக்குள்ளே போனால் சூப்பர் ஸ்டார் ஆயிடலாம், ஒரு படம் ஹிட் ஆச்சுன்னா நாற்பது கோடி வந்துடும், பத்து கோடி வந்துடும், வரும்போதே அப்பார்ட்மெண்ட் அடையாறில் வாங்கிடுவோன்ட்டுலாம் சத்தியமாக நினச்சி நான் வரல. நிறைய நல்ல கலைஞர்கள் இந்த சினிமா இண்டஸ்ட்ரிக்கு அப்படி வந்ததே கிடையாது. கலைக்காக மட்டுமே வந்த ஜீவன்கள் இந்த மேடையில் இருக்கிற மாபெரும் கலைஞர், இவங்க படங்கள்லாம் பார்த்துட்டு நம்ம வளர்ந்தோம். அற்புதமான அவ்வளோ பெரிய கலைஞர்கள். ஸோ அந்த வரிசையில் நல்ல சினிமாவுக்கு மட்டும்தான் நம்ம படைப்போம். நம்ம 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 வாழ்க்கையே அப்படி நோக்கி போகிற காலகட்டங்களில் நான் அடிக்கடி படங்கள் நடிக்கிறதோ, ஏதாவது ஒரு வேஷத்துக்கு கூலி தொழில் போகிற மாதிரி ஏதோ ஒரு வேஷம் கிடைச்சா போயிடலாம், நிறைய வேஷம் வரும், ஏதோ ஒன்று கிடைச்சா போயிடுவோம், சும்மா வீட்டில் பிஸியாக இருக்கலாம், இது ஒரு வேலை வாய்ப்பாக பயன்படுத்துவோன்ற ஒரு நாள் கூட என்னுடைய சிந்தனையில் வந்தது கிடையாது. தினமும் ரெண்டு படம் பார்ப்பேன், நிறைய கதைகள் கேட்பேன். சினிமாவை நிலாவை மாதிரி வானத்தில் வச்சு சும்மா காதலிக்கிற ஒரு அற்புதமான நபர் நான். அது மேலே மிகப்பெரிய மரியாதை இருக்கு, மிகப்பெரிய மரியாதை.
அந்த அந்த மாதிரியான போக்கில் இருக்கும்போது நான் ஒரு நண்பரை சந்திக்கிறேன். அந்த நண்பர் எனக்கு ஒரு கதை வச்சிருக்கிறேன்னு சொன்னார். நான் எப்பயுமே கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுவேன். வீட்டில் பொண்ணு நல்லா இருக்குதா, படம் எடுக்கிறீங்க, போச்சுன்னா போயிடும் பார்த்துக்குங்க. எங்கள் அம்மா சொல்லும், வீட்டில் யாராவது வந்தால் கெடுத்துட்டியா, டீ வச்சு கொடுத்து அட்வைஸ் பண்ணி அனுப்புவேன். அவங்க செருப்பு எப்படி நூல் இருக்குதா, டீ போர்டு காரில் வந்தாரா, இதையெல்லாம் நான், ஏன்னா நூறுரூவா சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த சினிமா வந்து விருப்பப்பட்டு விருப்பப்பட்டு காதலிச்சு வரக்கூடிய ஒரு தொழில். இது ரியல் எஸ்டேட்டில் போட்ட மாதிரி வந்து அது எதிர்பார்க்க முடியாது. இதில் இது வந்து நேசித்து வர வேண்டிய ஒரு தொழில். ஸோ அப்போ என்னுடைய அருமை நண்பர் இயக்குனர் வந்து என்கிட்ட சொன்னார், ஒரு அருமையான கதை இருக்குது சார். நான் வேண்டான்னு சொன்னேன். வேண்டாம் சார், ஏன்னா போராடணும். வியாபாரத்தில் இருந்து ஒரு நடிகருக்கு படம் எடுக்கிறது அது ஒரு தன்மை, அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு படம் எடுக்கும் பொழுது ஒரு வியாபாரம் அப்படின்னு நம்ம ஒரு லிஸ்ட்டு போட்டு வச்சுருப்போம். அது தியேட்டர் வரைக்கும் பேசும், ரிலீஸ் வரைக்கும் பேசும். ஸோ அந்த மாதிரியான சூழலில் அவர் என்னை கேட்கும்போது நண்பனாக, ஒரு தோழனாக நான் அவருக்கு சொல்ல வேண்டிய கடமை என்ன? அக்கறை தான். எனக்கு ஒரு அட்வான்ஸ் கிடைச்சா போதும், எனக்கு ஒரு படம் கிடைச்சா போதுங்கிறதெல்லாம் தாண்டி சக கலைஞனாக நான் அவருக்கு அக்கறையின் காரணமாக தான் சொன்னேன். அப்புறம் போயிட்டார். அப்புறம் திரும்ப வந்து என்கிட்ட ஒரு புக்கு கொடுத்தாரு. சரி, நீங்கள் கதை தான் கேட்க மாட்டீங்க, இந்த புக்கு படிங்கன்னாரு. நான் படித்த உடனே நான் அப்படியே அந்த வாழ்க்கைக்குள்ளேயே போயிட்டேன். நான் அந்த ஒரு வாழ்வியல், பா என்ன ஒரு அருமை கனமான கதை அது. அப்படியே நான் எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. இந்த ரஞ்சித் இல்லை, நான் இன்னும் கொஞ்சம் அதில் மெனக்கெட்டுருக்கணும்னு தோணுச்சு எனக்கு. நான் அவர்கிட்ட சொல்லிட்டே இருப்பேன், இன்னும் நான் மெனக்கெட்டுருக்கணும் சார், இன்னும் நம்ம நிறைய உழைச்சிருக்கணுமோ அதில். எனக்குள்ள அந்த குறை, அன்சாட்டிஸ்ஃபைடு. ஏன்னா அந்த அவர் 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 அவரோட படைப்பு அவ்வளவு பாரமாக இருந்தது, கனமாக இருந்துச்சு. அதில் அதில் இருக்கிற ஒரு ஒரு பாத்திரங்களும் நான் அந்த ரவிச்சந்திரன் ஒரு விஷயத்தை படிச்சுட்டு அங்கே நான் தெரியவே இல்லை. நான் இமிடியட்டாக சார் ஷூட்டிங் போகலாம் சார், எந்த அளவுக்கு பொருளாதாரம் நீங்கள் குறைச்சி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லது சார், நான் ஷூட்டிங் போயிடலாம், சூப்பராக இருக்குது சார், கதை நல்லா இருக்குது, கதையாக நல்லா இருக்குது. ஏன் சார் என்ன யோசிச்சிங்க, எவ்வளவோ பெரிய நடிகர்லாம் இருக்கிறாங்க, கொஞ்சம் நீங்கள் இந்த கதையை யார்கிட்டயா ட்ரை பண்ணியிருந்துருக்கலாமே அப்படின்னாரு. அவர் சொன்ன பதில் கேட்டு தான் எனக்கு ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். சார் நான் வந்து ஒரு வியாபாரத்தோட முயற்சி பண்ணியிருந்தேன், இந்த கதையை வச்சுட்டு நான் எங்கே வேணால் எப்படி வேணால் போயிருந்துருக்கலாம். என் மனசுக்குள்ளே இந்த கதையை நான் எழுதும்போது, அந்த சம்பவத்தை பேப்பரில் படிக்கும்போதும் எனக்கு உங்கள் முகம் ஞாபகம் வந்தது அப்படின்னு சொன்னார். எனக்கு அதுவே thank you so much sir, பெரிய விஷயம். ஏன்னா இந்த எத்தனையோ கோடி கலைஞர்களில் ஒரு நல்ல கதை எழுதி அதில் என்னுடைய முகம் உங்களுக்கு வரும்போது நான் எனக்கு ஒரு சந்தோஷம் தானே, அதில் எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி அது சார். எப்படி சார் வரும் அது? எனக்கு உண்மையாகவே அது எனக்கு அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ அப்படி ஷூட்டிங் ஸ்பாட் போகும்போது எப்படி எடுப்பார், இது எப்படி வரப்போகுது, எப்படி எடுத்திருக்கிறோம், இதில் கமர்ஷியலாக பாட்டு இருக்குதா, பத்து ஃபைட்டுக்கு இருக்குதா, இது கமர்ஷியலாக இப்படி அடித்தா வருவான், அப்படி போனால் வரும், பாட்டெல்லாம் இப்படி இருந்தால் வரும்ன்ற எந்த மெனக்கெடுதலுமே கிடையாது. ஒரு அழகான ஒரு உண்மைத்தன்மையை ஒரு திரைக்கதையின் மூலமாக எங்கேயுமே போர் அடிக்காமல் ஒரு படமாக கொடுத்துருக்காரு. சூப்பராக இருக்குது அந்த படத்தை நான் பார்த்தா நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு எனக்கு. ஆனால் ஒன்று சார், வணிகமாக இது நான் அதையும் சொல்லிடுறேன் மனசாட்சியில். ஏன்னா எல்லாருமே இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஆடியோ ரிலீஸு பாடல் வெளியிடுறோம், ஒரு தர்ம சங்கடமான உங்களுக்கும் தெரியும், எப்படியாவது நீங்கள் தான் கொண்டு போய் சேர்த்தணும் பத்திரிக்கை, எப்படியாவது கொண்டு போய் எப்படி சேர்க்கறது? என்ன பால் பாக்கெட்டா காலையில் அம்மா பால்னு போய் வீடு வீடு போடுறதுக்கு? நல்லா இருந்தால் ஓடும் இல்லை, அவ்வளோதான். இந்த படம் நல்லா இருக்கு நம்புகிறோம். சரி, படம் நல்லா இருக்கு தானே, வியாபாரமாக இருக்க வேண்டியதானே, நல்லா இருக்குல்ல, வந்து செக்கு போட்டு கொடுக்க வேண்டியதானே, ஏன் வரல? ஒரு குழப்பம். நல்லா இருக்கு, ஆனால் ஏன் ஒரு பரபரப்பு இல்லை? சார் கஷ்டப்படுறாரே பாவம். எனக்கு ஒரு ஒரு குடும்பத்தை நினச்சி எனக்கு ஒரு ஒரு ஃபோன் வரும்போதெல்லாம் எனக்கு கஷ்டமாக இருக்கும். ஐயோ அவருக்கு என்னடா அது நல்லா இருக்கு படம், ஏன் அது இல்லை. ஒரு பத்து பேர் பார்த்துருப்பாங்க. அந்த பார்த்த பத்து பேர்த்தினுடைய தகவல் என்ன தெரியுமா? ரஞ்சித் ஹீரோவா? என்ன தலைவரை நீங்கள் ரொம்ப வருஷம் கழிச்சு நீங்கள் கரெக்டாக தப்பாக ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க. ஹீரோயின் யாரு? அப்புறம் படம் பார்த்ததுக்கப்புறம் காமெடி நீங்கள் யோகி பாபு சார் கொஞ்சம் ட்ரை பண்ணியிருந்துருக்கலாம்ல. இல்லை பண்ணியிருக்கலாம் சார், அந்த கதை கேட்கல. கதை கதை கேட்காது சார், காசு கேட்குங்கிறான் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் என் பக்கத்தில். சரி ஓகே பரவாயில்ல, காசு கேட்குது. இப்படி பல புறந்தள்ளி புறந்தள்ளி பல வார்த்தைகள்லாம் கேட்டு கேட்டு டயர்ட் ஆகிட்டார். ஆனதுக்கப்புறம் ஓகே இது படம் வியாபாரமே பண்ண முடியாது போல, இந்த படம் அப்படி தான் இருக்கும் போல அப்படின்னு. ஆனாலும் பாருங்க, இந்த விநியோகஸ்தர்லேயே நிறைய வகை இருக்குது. ஃபாலோயர்ஸ்னு சில பேர் இருப்பாங்க. ஃப்ரான்ச்சைசி மாதிரி ஒரு டீ கடை நல்லா ஓடுச்சுன்னா உடனே நம்ம ஊரில் போட்டு காசு பண்ணுறது. சொந்தமாக பண்ணு வைக்க மாட்டான், சொந்தமாக பால் வாங்கி கறந்து டீ ஊற்ற மாட்டான், கஷ்டப்பட மாட்டான். அதில் அப்படி ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் பார்த்தா அதான் நம்ம திருச்சி ஜின்னா பாய் தங்கமே அஜய் ஃபிலிம் சூப்பர் சாமி இருக்கு.